முள்ளிவாய்க்காலில் போய் கீழே முழங்காலில் இருந்து கொண்டு ப்ரே பண்ணி என்னெல்லாம் நாடகங்கள் ஆடி இருக்கிறார். அதெல்லாம் எதுக்காக? இந்த தமிழரசு கட்சியினுடைய அந்த போட்டியிலே வெல்வதற்காக.
அதே தலைமைத்துவ போட்டியிலே போட்டியிட்ட ஒருவர் தான் சுமந்திரன். அவரினுடைய நிலைப்பாடு இன்றைக்கு இது சார்ந்து வேறு வேறு தளமாக இருக்கிறது.
தனக்குரிய நன்மைகளை எவ்வாறு பெறுவது என்பது சம்பந்தமாக நினைப்பாரே ஒழிய தமிழ் மக்களுடைய வருங்காலத்தை பற்றி அவர் நினைக்க மாட்டார்.
தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற கருத்தியலை நாங்கள் வடக்கு கிழக்கோடு குறுக்கிக் கொண்டோமா?
35% தான் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்றார்கள், அது வடக்கு கிழக்கிலே இருக்கின்றார்கள். 65% முஸ்லீம் மக்கள் பிற மாகாணங்களிலே இருக்கின்றார்கள்.
இதற்கு பின்புலத்திலே யாரும் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தியல் இருக்கிறது.
ஊட்டப்பட்ட ஒரு கருத்து, இதில் யாராவது இருக்கக்கூடும், இது இவர் இப்படி இருக்கிறபடியால் அவர்தான் இப்படி செய்ய வேணும், இந்தியா இதுக்கு பின்னுக்கு இருக்குது, அமெரிக்கா இதுக்கு பின்னுக்கு இருக்குது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த ஒரு தேர்தலை புறக்கணித்தல் என்கின்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது.
நீங்கள் அந்த தேர்தலை பகிஷ்கரிக்கின்றீர்கள், அவர்களை பொறுத்தவரையிலே பகிஷ்கரிக்கின்றீர்கள். இது தமிழ் மக்களுக்காக நீங்கள் செய்யும் ஒரு சேவை என்ற முறையிலே இதுக்கு நீங்கள் வாக்களிக்கிறதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
யார் பொது வேட்பாளர் என்ற ஒரு இடத்திலே நிற்பதற்கு பொருத்தமானவர் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
சில கடமைகளிலே ஈடுபடுங்கள் என்று கேட்டால் என்னுடைய வயதையும் பார்க்காமல் என்னால் முடிந்த மட்டிலே அது கட்டாயம் அது செய்யக்கூடியதை செய்வேன்.
இந்த முயற்சிகளிலே இஸ்லாம் தரப்பு முஸ்லீம் பேசுகின்ற சமூகத்தினர் பங்கெடுப்பதை விக்னேஸ்வரன் தரப்பினர் விரும்பவில்லை.
இதில் விரும்புறது விரும்பாத இல்லை, அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்று விக்னேஸ்வரன் நினைக்கின்றார். அது பிழை என்று சொல்வது அவர்களுடைய விடயம், அல்லது நீங்கள் சொல்லணும் இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்ச அளவில் எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை ஏற்றுக்கொள்வேன்.
சரி, அப்படியாயின் இன்றைக்கு இருக்கின்ற வடக்கு கிழக்கிலே பரந்து வாழுகின்ற முஸ்லீம் சமூகத்தினர் இன்றைக்கு ஏதோ ஒரு வகையிலே தென்னிலங்கை கட்சிகளோடு தென்னிலங்கை கட்சி வேட்பாளர்களை தான் ஆதரிக்கப் போகிறார்கள் என்கின்ற ஒரு எண்ணப்பாங்கு உங்களுக்கு இருக்கிறதுவா?
இல்லை, முஸ்லீம் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். முஸ்லீம் பிரதிநிதிகளுக்கு அவர்கள் கட்டாயம் வாக்களிப்பார்கள். தமிழ் பொது வேட்பாளருக்கு அவர்கள் வாக்களிப்பார்கள் என்று நான் நம்பவில்லை. ஆனால் நாங்கள் அப்படித்தான் செய்ய போகின்றோம் என்று வந்து சொன்னார்கள்னா கைகூப்பி அவர்களை வரவேற்போம்.
சரி, இந்த ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற கருத்தியலை நாங்கள் வடக்கு கிழக்கோடு குறுக்கிக் கொண்டோமா அல்லது மலையகம் அல்லது தலைநகரம் என்று விரிவாக்கி கொள்ளப் போகிறோமா?
வடக்கு கிழக்கு மக்களினுடைய பாரம்பரியத்தை வரலாற்றை எடுத்து பார்த்தீர்களானால் 3000 வருடங்களாக இங்கு தமிழ் பேசும் மக்களினுடைய வாழ்விடங்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கின்றன. அவர்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்கின்றது, அவர்களுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கின்றது, கலாச்சாரம் இருக்கின்றது, அவர்களுக்கு என்ற ஒரு மொழி இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கென்று மதங்கள் கூட பௌத்த மதத்துக்கு வித்தியாசமான மதங்கள் கூட இருக்கின்றன. ஆகவே அவர்களுக்குத்தான் CCPRக்கு கீழே covenant on civil and political rights, அதில் முதலாவது அந்த செக்ஷனில் ஒரு மக்கள் கூட்டத்திற்கு சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது இந்த வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு தான், அல்லது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு. அந்த சுயநிர்ணய அடிப்படையிலே தான், உரித்த அடிப்படையில் தான் நாங்கள் இதனை நடைமுறைப்படுத்தி கொண்டு செல்கின்றோம். மலையக மக்கள் 200 வருடங்களுக்கு முன்னர் வந்தவர்கள், அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கின்றதோ இல்லையோ என்பதை அவர்கள் தீர்மானிக்க வேண்டும். முஸ்லீம் மக்கள் 35% தான் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்றார்கள், அது வடக்கு கிழக்கிலே இருக்கின்றார்கள். 65% முஸ்லீம் மக்கள் பிற மாகாணங்களிலே இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் தங்களை ஒரு தனிப்பட்ட சமூகம் என்றோ தனிப்பட்ட உரிமைகள் இருக்கின்றதாகவோ அவர்களால் சொல்ல முடியுமோ இல்லையோ என்பது அவர்களை சிந்திக்க வேண்டும். ஆகவே இந்த நிலையிலே நாங்கள் யாருக்கு இந்த சுயநிர்ணய உரிமை இருக்கின்றதோ அவர்களை ஒன்று சேர்த்து தான் இதனை நாங்கள் செய்து கொண்டு போகின்றோம். அதுதான் விஷயம்.
சரி, ஒரு இந்த விடயங்கள் பேசப்படுகிற போது பலருக்கு இருக்கிற சந்தேகம், இந்த பொது வேட்பாளர் என்கின்ற உரையாடலை நீங்கள் சொல்வது போல ஒரு சிவில் சமூகங்கள் தான் முன்னெடுக்கிறது என்று. ஆனால் மக்கள் மத்தியிலும் சரி, ஒரு இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்தியலை ஆதரிக்காத தரப்பினரிடமும் சரி, இதற்கு பின்புலத்திலே யாரும் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தியல் இருக்கிறது.
அது ஊட்டப்பட்ட ஒரு கருத்து. இதில் யாராவது இருக்கக்கூடும், இது இவர் இப்படி இருக்கிறபடியால் அவர்தான் இப்படி செய்ய வேண்டும், இந்தியா இதுக்கு பின்னுக்கு இருக்குது, அமெரிக்கா இதுக்கு பின்னுக்கு இருக்குது, அல்லது பாகிஸ்தான் இருக்குது என்று யாரோ ஒருவர் கூறுவதை அப்படியே பத்திரிகைகள் போட்டு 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 இல்லாததை இருக்கிறதாக சொல்ல. சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூறினார், விக்னேஸ்வரன் கூறினார், சரி அதை விடுங்க. அதை விட பலவிதமான இந்த தொழிற்சங்கங்கள் மற்றது சில சங்கங்கள் அல்லது யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் எல்லோருமே இது சம்பந்தமாக பேசி தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
பல மாணவர் ஒன்றியங்கள்.
ஆகவே இது பரவலாக தமிழ் மக்களிடையே எழுந்திருக்கின்ற ஒரு கருத்து. அதை கொண்டு போய் மக்களுக்கு தெரியாது, பேருக்கு தெரியாது, மக்களுக்கு எந்த காலத்திலும் பல விஷயங்கள் தெரியாது, அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு தான் நாங்கள் ஒரு பிரதிநிதியை அனுப்புகின்றோம் பாராளுமன்றத்துக்கு. அவர்கள் போய் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் எனக்கு விளங்குது, அப்படின்னா நான் அவருக்கு தான் வாக்களிப்பேன் என்று அவருக்கு பிறகு சொல்வேன். ஆகவே மக்களுக்கு தெரியவில்லை என்று நீங்கள் சொல்லக்கூடாது. மக்களுக்கு கொண்டு போய் அதை சொல்ல வேண்டியது சிவில் சமூகத்தினுடைய ஒரு பொறுப்பு அல்லது அரசியல் சமூகத்தினுடைய பொறுப்பு. அதை விட இது யாருக்கு என்ன நன்மை பயக்கும் என்பதை பற்றி நாங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். அந்த அடிப்படையிலே கட்டாயமாக இது தமிழ் மக்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒன்று.
இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, நீங்கள் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிறீர்கள். இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பிலே இருந்து நான் நினைக்கிறேன் இந்த 9 கட்சிகள் சார்ந்த 8 கட்சிகளை சந்தித்திருக்கிறார்கள். இவர்கள் சார்ந்து 3 கட்சிகள் சார்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு, பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சியினுடைய சின்னத்திலே போட்டியிட்ட தரப்பினர், இன்றைக்கு இருக்கின்ற விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, இந்த 3 கட்சிகள் சார்ந்துதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்தவர்கள் பெரும்பாலுமே இந்த பொது வேட்பாளர் என்கின்ற முடிவிற்கு ஒரு ஆதரவை அளித்திருக்கிறார்கள். இன்னொரு புறத்திலே விக்னேஸ்வரன் தரப்பினரும் இதற்கான ஆதரவை அளித்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சி இதுவரைக்கும் எதுவிதமான முடிவுகளையும் அறிவிக்கவில்லை. ஒருவேளை தமிழரசு கட்சி இந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு முடிவிற்கு வராமல் போய்விட்டால்,
தமிழ் அரசு கட்சியை பொறுத்தவரையிலே திரு ஸ்ரீதரன் அவர்கள் எந்த விதமான சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள் இதற்கு சார்பாக. ஆகவே அவர்கள் இது சம்பந்தமாக 19ஆம் தேதி கூட்டத்திலே ஒரு முடிவை எடுக்காததற்கு காரணம், தற்போது அது சம்பந்தமாக பேசி தங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றதற்காக அவர்கள் அது சம்பந்தமாக ஒரு எதாவது ஒரு நிலையை எடுக்கவில்லை என்று. அரசு அவர்களுடைய இந்த எலெக்ஷன் தேர்வு நடந்தால் அதிலே ஸ்ரீதரன் வென்றார் என்றால் கட்டாயமாக அந்த கட்சி இதற்கு சார்பாகத்தான் பேசும். அதை விட கட்சியில் உள்ளவர்கள் வெவ்வேறு விதமான சிந்தனைகளை வைத்திருக்கும் நிலையிலே கட்சி ரீதியாக ஒரு தீர்மானத்துக்கு வராமல் தனிப்பட்ட முறையிலே அவர்கள் தீர்மானங்களை எடுக்கலாம். ஆகவே ஸ்ரீதரன் போன்றவர்கள் தனிப்பட்ட முறையிலே இதற்கு ஆதரவு தெரிவிக்கலாம். கட்சி ரீதியாக அவ்வாறு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே ஒரே கட்சிக்குள் வித்தியாசமானவர்கள் வெவ்வேறு விதமான சிந்தனைகளுடன் நடந்து கொள்ளலாம் என்பதை நாங்கள் மனதிலே வைத்துக்கொள்ளணும். ஏனென்றால் இது கட்சி ரீதியான ஒரு விடயம் அல்ல, இது மக்கள் ரீதியான, தமிழ் மக்கள் ரீதியான, தமிழ் மக்களுடைய வருங்காலம் சம்பந்தமான ஒரு விடயம். ஆகவே அதனை நாங்கள் ஒரு பொறுப்பான விதத்திலே நாங்கள் பார்த்து அதற்குரிய நடவடிக்கைகளிலே இறங்க வேண்டும். அது கட்டாயமாக ஸ்ரீதரன் போன்றவர்கள் அல்லது ஸ்ரீதரனை பின்பற்றி அந்த கட்சியிலே இருப்பவர்கள் யாவருமே அதற்கு ஒத்துழைப்பார்கள்.
இன்றைக்கு நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஒரு ஸ்ரீதரனோடு இருப்பவர்கள் இதற்கு இந்த முடிவை ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்று. அதே தலைமைத்துவ போட்டியிலே போட்டியிட்ட ஒருவர் தான் சுமந்திரன். அவரினுடைய நிலைப்பாடு இன்றைக்கு இது சார்ந்து வேறு வேறு தளமாக இருக்கிறது. அப்படியாயின் கட்சி சார்ந்து இது ஒரு சிக்கல் தன்மையை தானே உருவாக்கப் போகிறது.
கட்சி சார்ந்து அது சிக்கல் தன்மை, அது அவர்களுடைய போட்டி முடிந்தவுடன் கட்சி சார்ந்து அதில் பிரச்சனை ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவரோடு இருக்கும் அவருக்கு சார்பாக இருப்பவர்கள் கூட இந்த விடயத்திலே எங்களுடன் சேர்ந்து வாக்களிக்கக்கூடும்.
ஏனென்றால் அவருக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடும் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்கிறதுக்கு, அவரை வெல்ல வைக்கிறதால அவருக்கு தனிப்பட்ட முறையிலே நன்மைகள் பெற இருக்கின்றன. ஆகவே அதை வைத்து நாம் மக்கள் எல்லோரும் அதை முன்வைத்து தங்களுடைய வருங்காலத்துக்காக எடுக்கும் நடவடிக்கையை நிறுத்த முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இது வந்து மக்கள் சார்பான சிவில் சொசைட்டியால் நடத்தப்படுகின்ற ஒரு விடயத்தை சில சில கட்சிகளிலே உட்கட்சி பூசல்கள் இருக்கின்றன என்பதற்காக நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. அவர்கள் தங்களுக்குள்ளே எதை யோசித்து எதை செய்கின்றார்களோ, ஒரு வாக்களிக்க போகும்போது அங்கு வாக்கு கையிலே இருக்கும்போது அவர் தனிப்பட்ட ஒருவர், தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் நினைத்து செயலாற்ற முடியும். அதிலே கட்சி அவர்களுக்கு எதுவும் சொல்லவும் மாட்டுது. நீ இப்படி செய்ய அப்படி செய்ய என்று எந்த கட்சியும் சொல்ல மாட்டுது. கட்சி தலைமை இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்திலே இருக்கின்றது என்பதை கண்ட உடனே அவர்களுடைய ஆதரவாளர்கள் அந்த விதத்திலே நடந்து கொள்வார்கள்.
அப்படியாயின் இன்றைக்கு சுமந்திரன் தரப்பு இதை எதிர்ப்பது அவர்களினுடைய தனிப்பட்ட அரசியல் லாபங்களுக்காக என்று நீங்கள்
கட்டாயம் தனிப்பட்ட சுயநலமான காரணங்களுக்காக, வேறு ஒன்றுக்கும் இல்லை. இப்பொழுது நேற்று முந்தினால் அவர் என்ன செய்திருக்கின்றார்? முள்ளிவாய்க்காலில் போய் கீழே முழங்காலில் இருந்து கொண்டு ப்ரே பண்ணி என்னெல்லாம் நாடகங்கள் ஆடி இருக்கிறார். அதெல்லாம் எதுக்காக? இந்த தமிழரசு கட்சியினுடைய அந்த போட்டியிலே வெல்வதற்காக. அவருக்கு தமிழ் மக்களுடைய, அதாவது தமிழ் தேசியம் அவருடைய சிந்தையிலே இல்லை. நல்ல கட்டிக்காரர், என்னுடைய மாணவர், எனக்கு தெரியும், நல்ல ஒரு மாணவராக இருந்தார், அதெல்லாம் உண்மை. ஆனால் அதே நேரத்திலே அவருக்கு அவருக்கு ஒரு ஆணவம் இருக்கின்றது. மக்களை அவர் மதிக்க மாட்டார். அவ்வாறான ஒரு நிலையிலே அவர் தன்னுடைய சுயநலமான தனக்குரிய நன்மைகளை எவ்வாறு பெறுவது என்பது சம்பந்தமாக நினைப்பாரே ஒழிய தமிழ் மக்களுடைய வருங்காலத்தை பற்றி அவர் நினைக்க மாட்டார். அந்த நிலையிலே அதற்காகத்தான் அவர் அந்த முழங்காலிட்டு அதிலெல்லாம் அந்த நாடகங்கள் எல்லாம் ஆடினார். ஆகவே அதை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது அவருடைய செயற்பாடுகள் தனிப்பட்டவை, சுயநலம் மிக்கவை, சுயநல காரணங்களுக்காக அவர் எடுக்கும் நடவடிக்கைகள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி, இந்த ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த ஒரு தேர்தலை புறக்கணித்தல் என்கின்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது. இது ஒரு தமிழ் மக்களினுடைய நிலைப்பாடுகள் சார்ந்து இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கிறது என்பதை இப்போது வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இதிலேயும் பொது வேட்பாளராக வருபவர் திரு கஜேந்திரனுடனோ அல்லது கஜேந்திர ஆஸ்திரேலியாவிலே இருக்கின்ற கஜேந்திரகுமாருடனோ அல்லது மற்றவர்களுடனோ பேசிக்கொள்ளலாம். நீங்கள் நீங்கள் போட்டியை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். சரி, அதாவது சிங்கள வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது என்று கூறுகின்றீர்கள். இந்த பொது வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிப்பதால் நீங்கள் அந்த தேர்தலை பகிஷ்கரிக்கின்றீர்கள், அவர்களை பொறுத்தவரையிலே பகிஷ்கரிக்கின்றீர்கள். இது தமிழ் மக்களுக்காக நீங்கள் செய்யும் ஒரு சேவை என்ற முறையிலே இதுக்கு நீங்கள் வாக்களிக்கிறதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று நாங்கள் அவரோடு பேசலாம், பேசிக்கொள்ள வேண்டும்.
ஆனால் சிவில் அமையங்கள் இது அவர்களோடு பேசியிருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிய முடிகிறது.
பேசி இருக்கிறார்களா? அப்போ என்ன சொல்லியிருக்கிறார்கள்?
இல்லை, அவர்கள் இப்போது இந்த சிவில் அமையங்கள் முன்னெடுக்கின்ற இந்த பொது வேட்பாளர் சார்ந்த விடயங்களிலே கட்சிகளை சந்திக்கின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் சந்தித்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை அறிய முடிகிறது.
ஓ, இனி அவர்கள் என்ன கூறியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி எனக்கு தெரியாது. ஒருத்தரும் எனக்கு அதை தெரியும்.
இல்லை, நான் இன்றைக்கு ஒரு புறக்கணிப்பு என்ற முடிவை பொதுவெளிகளிலே அறிவித்திருக்கிறார்கள்.
இல்லை, புறக்கணிப்பு என்பது அவர்களுடைய முடிவு, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த புறக்கணிப்புக்கும் தமிழ் வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிப்பதற்கும் இருக்கிற என்ன வித்தியாசம்? நீங்கள் புறக்கணிக்கிறது என்று சொன்னது சிங்கள வேட்பாளர்கள் இருக்கும் ஒரு தேர்வை நாங்கள் புறக்கணிக்கின்றோம். அதை விட தமிழ் வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பதால் நீங்கள் சிங்கள வேட்பாளர்களை புறக்கணிக்கின்றீர்கள். இப்போ இதனால் உங்களுக்கு இதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இது தமிழ் மக்களுக்காக நாங்கள் சிவில் சொசைட்டி எல்லோரும் சேர்ந்து செய்கின்ற ஒரு விடயம் என்ற முறையில் நீங்கள் அதை செய்யலாம் தானே என்ற கேள்வி இருக்கின்றது. அது சம்பந்தமாக அவர்களுடன் பேசக்கூடிய ஒரு நிலை வந்தால் நானே பேசுவேன்.
சரி, இன்றைக்கு பொது வேட்பாளர் என்ற முயற்சியிலே ஈடுபடுகின்ற போது இருக்கின்ற ஒரு கேள்வி எப்படி என்றால், சில அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களை சமூக வெளிகளிலே காட்டுவதற்கு, சில கட்சிகளை புதுப்பிப்பதற்காக இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை இன்றைக்கு கொண்டு நகர்த்துகிறார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது.
கட்சிகள் அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்ன இது நாங்கள்
இல்லை, நான் நினைக்கிறேன் என்னுடைய நேர்காணலிலே வேலன் சுவாமி கடந்த வாரத்திலே பங்கு பெற்று இருந்த போது அவர் சொல்லி இருக்கிற விடயம், இதை அரசியல் கட்சிகள் தங்களினுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தலாம், நானும் இதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்ற ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார்.
சரி, அதாவது கட்சிகள் தங்களுடைய சுயநலத்துக்காக பாவிக்கிறது உண்டு. ஆனால் இதை நாங்கள் செய்வது தமிழ் மக்களுக்காக, கட்சிகளுக்காக அல்ல, கட்சிகளுடைய தலைவர்களுக்காக அல்ல. இதை செய்து கொண்டு போகும்போது தமிழ் மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நடவடிக்கைகளே இறங்கி இருக்கின்றார்கள், அது நல்ல முறையிலே நடந்து கொண்டு போகின்றது என்று காண்கின்ற ஒரு கட்சி, அடே நாங்களும் இதுக்குள்ளே சேர்ந்துட்டோம்னா எங்களுக்கும் ஒரு மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்று வந்து சேரக்கூடும். அதைத்தான் அவர் கூறியிருக்கின்றார். கட்சிகள் தங்கள் நன்மைகளுக்காக அதனை பாவிக்கின்றார்கள் என்பதை நான் அறிந்திருக்கின்றேன் என்று.
நீங்களும் ஒத்துக்கொள்ளுகிறீர்கள்.
அது செய்யக்கூடும். ஏன்னா கட்சிகள் கட்சிகளாகத்தான் இருக்க போகின்றன. கட்சிகள் அடுத்த முறை தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்ற எண்ணங்களிலே இருப்பார்கள். ஆகவே அவர்களுடைய சிந்தனை என்ன விதத்திலே தமிழ் மக்களை தங்கள் பால் கவர முடியும் என்பது. ஆகவே கட்சிகள் அது மாதிரி செய்ய முடியும். அதை செய்கின்றார்களோ செய்யலையோ எனக்கு அதை பற்றி தெரியாது, செய்ய முடியும். ஆனால் நாங்கள் நினைவிலே வைத்திருக்க வேண்டியது, இது சிவில் சமூக மக்கள் செய்து கொண்டு போகின்ற ஒரு விடயம்.
அரசியல் கட்சிகள் அவர்களுடன் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு விடயம். இது தமிழ் மக்களினுடைய வருங்காலத்தை ஒட்டியது. ஆகவே தமிழ் மக்களுடைய வருங்காலம் பற்றிய சிந்தனைகள் எந்த ஒரு கட்சிக்கு இருந்தாலும் அவர்கள் இதற்கு ஆதரவு நல்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சரி, இந்த பொது வேட்பாளர் யார் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பலரினுடைய பெயர்கள் பலரால் உச்சரிக்கப்படுகிறது. நான் நினைக்கிறேன் விக்னேஸ்வரனுடைய பெயர் இருந்தது, கஜேந்திரகுமாரினுடைய பெயர் இருந்தது, வேலன் சுவாமிகளினுடைய பெயர் இருந்தது. இப்படி பலரினுடைய பெயர்களை ஒவ்வொருத்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் தன்னை கேட்டதாக எம்.ஏ. சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். தான் கேட்கவில்லை என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கின்ற போது யார் பொது வேட்பாளர் என்ற ஒரு இடத்திலே நிற்பதற்கு பொருத்தமானவர் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஒரு நல்லவர், வல்லவர், படித்தவர், ஊழல் இல்லாதவர், மக்களின் மேல் அன்பு செலுத்தக்கூடியவர்கள், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்தவர், இவ்வாறான ஒருவர் வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதற்கேற்றவாறு அந்த குழு தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் தேடி ஒருவரை கட்டாயம் முன்னிறுத்துவார்கள்.
ஒரு சில வேளைகளிலே அந்த குழு விக்னேஸ்வரனை கேட்டால் விக்னேஸ்வரனுடைய நிலைப்பாடு என்ன?
விக்னேஸ்வரனுடைய நிலைப்பாடு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றது. என்னுடைய 84 வயது, இப்பொழுது 85 வரப்போகுது. இந்த வயசிலே நான் எந்த விதமான அரசியல் ரீதியான நன்மைகளையும் பெற வேண்டிய அவசியம் எனக்கு எதுவுமே இல்லை. என்னை பொறுத்தவரையிலே நான் மூன்று அலகுகளிலேயும் இருந்திருக்கேன். ஜுடிஷியரி, எக்ஸிகூட்டிவ், இப்பொழுது லெஜிஸ்லேச்சர். ஆகவே என்னால் எல்லாவற்றிலும் இருந்து என்னுடைய கடமைகள் சரிவர செய்யப்பட்டு விட்டன. இந்த நிலையிலே ஒரு கடமை ரீதியாக மக்கள் கேட்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே என்னை அவர்கள் சில கடமைகளிலே ஈடுபடுங்கள் என்று கேட்டால் என்னுடைய வயதையும் பார்க்காமல் என்னால் முடிந்த மட்டிலே அது கட்டாயம் அது செய்யக்கூடியதை செய்வேன். அது எவ்வாறு என்னால் முடியுமோ முடியாதோ என்பது அவனுக்கு தான் தெரியும்.
சரி, இந்த இடத்தில் தான் கேள்வி. இன்றைக்கு இந்த பொது வேட்பாளரை சார்ந்து பல்வேறுபட்ட உரையாடல்கள் முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று சேர்ப்பது யார் என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது தானே?
அது சிவில் சமூகம்தான் செய்கின்றது. சிவில் சமூகம் என்று கூறும்போது பல்கலைக்கழக மாணவ மாணவியர் ஒன்று, ஊடகவியலாளர்கள் ரெண்டு, தொழிற்சங்க அங்கத்தவர்கள் மூன்று, அதே நேரத்திலே அரசியல் ரீதியான அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்களும் அதிலே இருக்கின்றார்கள். டீச்சர்ஸ் இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் சங்கத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் யாவருமே இதை மக்களிடையே கொண்டு போவார்கள். ஆகவே மக்களிடையே கொண்டு போவதிலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் எங்களிடம் இருக்கும் இந்த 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 பிரதிநிதிகள் யாவரும் அந்தந்த இடங்களிலே இருக்கும் மக்களோடு பேசி கதைத்து இது சம்பந்தமாக அவர்களுடைய ஆதரவை பெற முடியும்.
சரி, பெற முடியும் என்கின்ற ஒரு கருத்தியலை நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆனால் இந்த வடக்கிற்குள் மட்டும் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை இன்றைக்கு சிவில் அமையங்கள் முடக்கி ஒரு குறுகி கொண்டதுவா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது.
இல்லை, கிழக்கிலும் அது நடந்து கொண்டிருக்கின்றது. கிழக்கிலே முஸ்லீம் மக்கள் அதற்கு அவ்வளவு ஆதரவு தராத நிலையிலே அதை பெரிதாக எங்களால் கணித்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஆனால் கட்டாயமாக அம்பாறை வரையிலே இது சம்பந்தமான நடவடிக்கைகள் மக்களிடையே இந்த கருத்து கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அங்கிருக்கும் சிவில் சமூகத்தவர்கள் இது சம்பந்தமாக மக்களுடன் பேசி வருகின்றார்கள்.
சரி, இறுதியாக நான் கேட்டு விடுகிறேன். இன்றைக்கு இந்த ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு உரையாடலை முன்னெடுத்து செல்லுகிறோம். இது சார்ந்த ரீதியிலே சிலர் சொல்லுகின்ற போது இது ஒரு தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு கருத்தியலை பாராளுமன்றத்துக்கு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக அரசியல் கட்சிகளை ஒன்றிணைக்கின்ற ஒரு முயற்சியாக கூட இதை கை கொள்ள முடியும், இதை கருத முடியும். வேலன் சுவாமிகள் சொல்லுகின்ற போது கூட இந்த விடயத்தை எனக்கு சொல்லியிருந்தார். நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்துகிறோமோ இல்லையோ, ஆனால் தமிழ் பரப்பிலே இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எல்லாவற்றையும் ஒரு தளத்திற்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறோம். இது சாத்தியமாகும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
சாத்தியமாக வேண்டும். 2004ஆம் ஆண்டு சுனாமி வந்தபோது அரச படைகளும் புலிகளும் 3 நாள் சேர்ந்து மக்களுக்காக மக்களை உதவினார்கள், மக்களுக்கு உதவி செய்தார்கள் சேர்ந்து. ஆகவே எங்களுக்கு இப்போ சுனாமி வர்ற நேரம்தான் இது. எல்லா விதத்திலும் நாங்கள் காணிகளை அபகரித்து கொண்டு போகின்றார்கள், வளங்களை சூறையாடுகின்றார்கள், பலவிதமான நட்டங்களை நாங்கள் எதிர்நோக்க வேண்டியாக இருக்கின்றது. இராணுவத்தினருடைய அவர்களுடைய ஆட்சி இங்கு எல்லா இடமும் இருப்பதை நாங்கள் காண்கலாம். ஆகவே இவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் தொடர்ந்து இவ்வாறு இருக்க வேண்டுமா என்ற அந்த ஒரு அடிப்படையிலே, அதோடு எங்களுடைய மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்கின்றார்கள் பலர் இளைஞர்கள். ஆகவே எங்களுடைய மக்களினுடைய தொகை குறைந்து குறைந்து கொண்டு வருகின்றது. இந்த நிலையிலே கட்டாயமாக இது ஒரு மிக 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 அச்சம் மிகுந்த ஒரு நிலைமை. ஆகவே இவ்வாறான ஒரு நிலைமையிலே இவர்கள் எல்லோரையுமே சேர்க்க வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது.
சரி, குறிப்பாக சமகாலத்திலே பேசப்படுகின்ற அரசியல் நிலவரங்கள் பற்றிய உரையாடலாக இன்றைய நிலவரம் நிகழ்ச்சி விரிவடைந்திருந்தது. இன்றைய நிலவரம் நிகழ்ச்சிக்கு தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி வருகை தந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, நன்றி.
மற்றுமோர் நிலவரம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.